நீலகிரி மாவட்டம் உதகை ஊராட்சி ஒன்றியம் கூக்கல், கக்குச்சி, எப்பநாடு ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் முடிவுற்ற 10 கோடிக்கு மேலான பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளை மாண்புமிகு தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் மற்றும் கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட அலுவலர் கௌசிக் ஆகியோர் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து பார்வையிட்டனர். தொடர்ந்து பல்வேறு கிராமங்களுக்கு சென்ற அமைச்சர் க. ராமச்சந்திரன் பொதுமக்களின் குறைகளை நேரடியாக கேட்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டார். மேலும் நீலகிரி மாவட்டத்தில் அண்மை காலமாக கிராமம் கிராமமாக செல்லும் ஒன்றிய அமைச்சர் எல் முருகன் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தவுடன் பசுந்தேயிலைக்கு உரிய விலை நிர்ணயம் செய்யப்படும் என கூறி வருவதை குறிப்பிட்ட அமைச்சர் க. ராமச்சந்திரன் 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் நீலகிரி தேயிலை விவசாயிகளை கண்டு கொள்ளாத மோடி அரசு மற்றும் தமிழக பாஜகவினர் நினைத்திருந்தால் பசுந்தேயிலைக்கு பாஜக ஆட்சியில் விலை நிர்ணயம் செய்திருக்க முடியும். ஆனால் இதுவரை விவசாயிகளை பற்றி எந்த ஒரு கவலையும் படாத ஒன்றிய அரசின் அமைச்சர் எல் முருகன் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தவுடன் தேயிலை விவசாயிகளுக்கு உரிய விலை நிர்ணயம் செய்யப்படும் என பொய் வாக்குறுதி அளித்து வருவது கடும் கண்டனத்துக்குரியது என கூறினார்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
சீரமைக்கப்பட்டுள்ளன, சரியாக செய்யப்பட்டுள்ளன. அவர்களால் பார்வை அந்த அரசு செய்கின்ற பணிகள் வந்து அதாவது நேர்மையாக செய்கிறாங்களா, திருப்தியாக இருக்கான்னு பார்க்கறது தான்.
Shades and drapes, curtains, carpets, bed sheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.